சொந்த செலவில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பேருந்து நிறுத்தும் இடத்தில் நிழல் கொடை அமைத்துக் கொடுத்த கழக தலைமை செயற்குழு உறுப்பினர். வணக்கம், செய்திகள் வாசிப்பது சுதாரவி. இனி விரிவான செய்திகள். கழக தலைமை செயற்குழு உறுப்பினரும் டிஆர்எஸ் ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸ் நிர்வாக இயக்குனரும் தொழிலதிபருமான டி ஆர் சண்முக சுந்தரம் மேட்டுப்பாளையம் சிறுமுகை செல்லும் வழியில் அமைந்துள்ள நேஷனல் மாடல் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் பேருந்து நிறுத்தும் இடத்தில் நிழல் கொடை அமைத்து தருமாறு வைத்த கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு தனது சொந்த செலவில் நிழல் கொடை அமைத்துக் கொடுத்தார். நிழல் கொடை திறப்பு விழாவில் பிரம்மாண்டமான நூறு கிலோ கேக்கில் அப்பாவிற்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களுடன் தமிழக முதல்வர் படம் பொறிக்கப்பட்ட கேக்கை பள்ளி மாணவ மாணவிகளுடன் மாவட்ட செயலாளர் ரவி மற்றும் டிஆர்எஸ் இருவரும் இணைந்து கேக் வெட்டி நிழல் கொடையை திறந்து வைத்தனர். மேலும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், இருபத்தி ஐந்து விவசாயிகளுக்கு மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் படம் பொறிக்கப்பட்ட பால் கேன் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் முன்னாள் திமுக எம்எல்ஏ அருண்குமார், அவைத்தலைவர் புருஷோத்தமன், சுற்றுச்சூழல் அமைப்பின் மாவட்ட தலைவர் மனோகரன், தலைமை செயற்குழு அஸ்ரப் அலி, மீனவர் அணி அமைப்பாளர் ராம்குட்டி மற்றும் மகளிர் அணியினர் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.